கனா காணும் காலங்கள் சீசன் 3 சீக்கிரமாகவே முடிய போகுது. இந்த சீசனோடைய கிளைமேக்ஸ் காட்சிகளை ஷூட்டிங் பண்ணி முடிச்சதா ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எல்லாருமே சில வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே எல்லார் மனசுலையும் ரொம்ப பிடித்தமான ஒரு கேரக்டராக சீசன் 3ல எல்லாரும் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 6 மாசமா டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. கனா காணும் காலங்கள் 90s கிட்ஸோட ஃபேவரட்டா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி சீசன் 2வை தாண்டி சீசன் 3 2K கிட்ஸோட ஃபேவரட்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஹாட் ஸ்டார்ல வீக்லி ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த எபிசோட்ஸுக்கு எல்லாருமே மரண வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் கிளைமேக்ஸ் காட்சிகள் அப்படிங்கிறதுனால எப்படா வரப்போகுது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இன்னும் அதிகமாகவே இருக்கு. 100 எபிசோட்ஸோட இந்த சீரீஸை முடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்களா. இதுக்கப்புறமா டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ஹார்ட் பீட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உப்பு புளிக்காரமும் வரப்போகுதாம். ஸோ கனா காணும் காலங்கள் சீசன் 3 முடிய போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.